பல நாளா தலைமறைவா இருந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வெளியில வந்துட்டாரு.
தலைமறைவாக தான் இருந்தார். நீங்கள் அவர் தோற்றத்தை பார்த்தா தெரியும், தாடியெல்லாம் வந்துருச்சு, உதடுகள் வெடிச்சிருக்கு. நீங்கள் அவருடைய படங்களை ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சா தெரியும், நாக்கெல்லாம் வறண்டு போய் வந்திருக்கிறார்.
ஆமா, ஆமா.
எனக்கு தெரிந்து இந்த கடலுக்குள்ளே போனாதான் அந்த மாதிரி உடலின் தோற்றத்தில் கொஞ்சம் மாற்றம்லாம் வரும்.
ஏதாவது ஒரு சிக்கல்னா விட்டுட்டு ஓடிடுறாங்கன்ற இந்த ஒரு பேர் வந்துட்டு இந்த கட்சிக்கு வந்துருச்சு இல்லையா?
கரூர் சம்பவத்துக்கு முன், கரூர் சம்பவத்துக்கு பின்னு ரெண்டாக தான் பிரிக்க முடியும். விஜயினுடைய அரசியல் வாழ்க்கையும் சரி, இந்த தவெகவனுடைய அந்த வளர்ச்சியும் அப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஒரேடியாக வந்து இந்த சம்பவம் தவெக மேலே ஒரு வெறுப்பை உருவாக்கியிருக்கான்னா இல்லை.
இவ்வளோ அனுபவம் உள்ள விஜயகாந்த் அவர்களாலே அரசியல்ல ஒரு பெரிய ஒரு இடத்தை போய் அடைய முடியல. விஜயால சாத்தியம்.
இவரும் வந்து பொறுமையாக பேச மாட்டார். அவரை பொறுத்த அளவுக்கு ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, என்ன நினைக்கிறாரோ அதை பேசிடுவார். ஏடா கூடமாக கேள்வி கேட்கும்போது ஏடா கூடமாக ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சு, இது வந்து பாருங்க ஒரு அரசியல் தலைவருக்கு அழகா எப்படி ஆயிட்டாரு பாருங்க அப்படின்னு சொல்லி அப்படி பெருசாக அவரை வந்து பேசி கவுத்து விட்டாங்க. விஜய் அதில் கவனமாக இருக்கார்.
பொங்கலுக்கு வந்துட்டு ஜனநாயகன் வரணும், டிஎம்கே வந்துட்டு படம் ரிலீஸ் ஆகாம இருப்பதற்கான வேலைகளை பண்ணுவதற்கான சாத்தியங்கள் உண்டா சார்?
ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் வாங்கியிருக்கிறார். அவர் ரெட் ஜெயிண்ட்டுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு தயாரிப்பாளர், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர். ஆனால் படத்தை நிம்மதியாக வர விட மாட்டாங்க. அது வந்து இயற்கை தானே. இப்போ நீங்கள் மேடைக்கு மேடை என்னை ஏறி ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுவீங்க, எல்லை தாண்டி பேசுவீங்க. ஏன்னா ஒரு முதலமைச்சரை சொல்வதற்கான ஒரு கண்ணியம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை தாண்டி பேசும்பொழுது அவருக்கும் ஒரு கோபம் வரும்ல. அது வெளியில் காமிச்சிக்கலன்னா கூட எங்கேயாவது ஒரு இடத்துல ரியாக்ட் பண்ணணும்னு நினைப்பாங்கல்ல. அவர் பண்ணலன்னா கூட அவரை சுற்றி இருப்பவர்கள் பண்ணுவாங்க. ஏதோ ஒன்று இந்த படத்தை டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினச்சாங்கன்னு வச்சுங்களேன், கட்டாயமாக அது நடக்கும்.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது பத்திரிகையாளர் திரு அந்தரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பல நாளா தலைமறைவா இருந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வெளியில வந்துட்டாரு. அவர் உண்மையிலேயே தலைமறைவா தான் இருந்தாரா, இல்ல இப்ப இந்த சிபிஐக்கு மாற்றம் அப்படின்னு சொன்னதுனால வெளியில வராரா? உண்மையிலேயே என்ன நிலவரம்?
இல்லை, தலைமறைவாக தான் இருந்தார். நீங்கள் அவர் தோற்றத்தை பார்த்தா தெரியும், தாடியெல்லாம் வந்துருச்சு, உதடுகள் வெடிச்சிருக்கு. நீங்கள் அவருடைய படங்களை ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சா தெரியும், நாக்கெல்லாம் வறண்டு போய் வந்திருக்கிறார்.
ஆமா, ஆமா.
எனக்கு தெரிந்து இந்த கடலுக்குள்ளே போனாதான் அந்த மாதிரி உடலின் தோற்றத்தில் கொஞ்சம் மாற்றம்லாம் வரும். ஸோ ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அங்கே தான் அவர் இருந்திருப்பாரோன்னு நான் யூகிக்கிறேன். பட் இன்னைக்கு வந்து வெளியில் வந்ததை அவருடைய மாவட்ட செயலாளர்கள்லாம் பயங்கரமாக கொண்டாடுறாங்க. ஏதோ விஜயவே நேரில் பார்த்த அளவுக்கு அவங்க வந்து அப்படி ஒரு ஆரவாரமாக அவருக்கு இப்போ பொன்னாடை போத்துறது, கலகலன்னு இருக்கிறதெல்லாம் நடக்குது. பட் இதுக்கெல்லாம் அவங்க அஞ்சு ஓட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறது. ஏன்னா இப்போ திமுக வாங்காத அடி உத கிடையாது. திமுக தலைவர்கள் அவ்வளோ வாங்கியிருக்காங்க, அண்ணா திமுக தலைவர்களும் அவ்வளோ வாங்கியிருக்காங்க. எம்ஜிஆரை விட்டுருங்க, அவர் வந்து சிறைக்கெல்லாம் பெருசாக போகலை. ஆனால் ஜெயலலிதா அம்மாலாம் திட்டமிட்டு பழி வாங்கப்பட்டாங்க, போனாங்க. ஒரு வகையில் அவங்க பேரில் தவறு இருந்தால் கூட அவங்கள சிறையில் பல நாட்கள் இங்கெல்லாம் வச்சுருந்துருக்காங்க. ஸோ அப்போ அந்த மாதிரியெல்லாம் தலைவர்கள் உருவாகி வந்தால் தான் ஒரு பக்குவம் இருக்கும், ஒரு அனுபவம் இருக்கும், ஒரு விஷயத்தை தொலைநோக்கோடெல்லாம் பார்க்க முடியும். இங்கே அப்படிலாம் கிடையாது. நேராக நான் வந்து சிஎம் ஆயிடுவேன்னு நினைக்கும் பொழுது இந்த மாதிரி ஓடி ஒளிய வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணிடுவீங்க? இப்போ 15-20 நாள் அவர் இல்லை, வந்துட்டார்ல. இந்த 15 நாள் சிறையில் இருந்தாருன்னா காலம் முழுக்க அது ஒரு பெருமை தானே. நான் இருந்தேன், என் கட்சிக்காக இருந்தேன்னு சொல்கிறது ஒரு பெருமை தானே. நீங்கள் என்ன சம்பவத்துக்காக போறீங்கிறதெல்லாம் விட்டுருங்க, என் கட்சிக்காக நான் சிறையில் இருந்தேங்கிறதே ஒரு பெருமை தானே. இப்போ இந்த 15 நாள் தான் உள்ளே இருந்திருக்க போறாரு, 15 நாள் தானே ரிமாண்ட் பண்ண போகிறாங்க.
ஆமா, ஆமா.
ஸோ அதனால் அவர் ஏன் ஓடி ஒளிஞ்சாருன்னு எனக்கு தெரியல. அது போகாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
ஆனா ஒரு வகையில இது ஒரு பயமா சார்? சிறைக்கு போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா மன உளைச்சல் பயங்கரமா கொடுப்பாங்க. இப்ப அண்மையில வந்துட்டு திமுக அரசுல ஒரு சில பேர் வந்துட்டு உள்ள போயிட்டு வெளியில வரும்போது நாம் தமிழர் கட்சியில இருந்தா கூட சில பேர் போறாங்களே, அவங்க சொல்றது என்ன அப்படின்னா மன உளைச்சல் ரொம்ப ஜாஸ்தியா கொடுக்குறாங்கன்ற மாதிரியான ஒரு நிலை, அதை தாங்க முடியாதுங்கிற பயமோ?
தாங்கி தானேங்க ஆகணும். அப்புறம் என்ன சொகுசா என்ன கம்பெனியாக நடத்துறீங்க, நீங்கள் கட்சி தானே நடத்துறீங்க. அப்போ அந்த அடி உதை மிதி எல்லாத்தையும் வாங்கி தானே ஆகணும். இன்னொன்று, இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் வந்து இன்னைக்கு மிசாவில் உரிச்சு எடுத்துட்டாங்க. அவர் முதலமைச்சர் பிள்ளையா இருந்தால் கூட அவ்வளோ அடி வாங்கிட்டு தானே இங்கே வந்திருக்காரு. அப்போ அதுக்கெல்லாம் நீங்கள் தயாராக தான் இருக்கணும். அரசியல் கைதிகள்னா அது கட்டாயமாக நடக்கணும். இன்னும் வந்து மிசா காலத்தில் நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டால் இவங்கெல்லாம் வந்து அரசியலுக்கே வந்திருக்க மாட்டாங்க போல. வெளி மாநிலத்தை சேர்ந்த போலீஸார் தான் இங்கே இருந்தாங்க. நான் வட்ட செயலாளர், நான் மாவட்ட செயலாளர்னா அவனுக்கு யாருமே தெரியாது, பொழந்துருவாங்க. அப்படி தான் கொண்டு போய் பல பேரை வந்து அடித்து அப்படி பண்ணாங்க அந்த காலத்தில். எங்கள் மாமாலாம் வந்து திமுகவில் ரொம்ப மிக முக்கியமான நபராக இருந்தார். அவரெல்லாம் மிசாவில் கைது செய்யப்பட்டவர். அதில் அந்த அந்த அனுபவத்தை நான் பார்த்ததில்லை, நான் சொல்கிறேன். ஸோ அதனால் அப்படியெல்லாம் அடி உதையை தாங்கிட்டு வந்தால் தான் ஒரு அரசியல் கட்சியை பண்பட்டு நடத்த முடியும். இவங்க ஆரம்பத்திலே இதுக்கெல்லாம் பயந்தா எப்படி? இன்னும் போக வேண்டிய தூரம் எவ்வளோ இருக்கு.
இப்ப தவெக மேல வந்துட்டு இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி ஒரு மரியாதை இருந்தது, இப்பவும் இருக்குன்னு வைங்களேன். ஆனா மேட்டர் என்ன அப்படின்னா ஏதாவது ஒரு சிக்கல்னா விட்டுட்டு ஓடிடுறாங்கன்ற இந்த ஒரு பேர் வந்துட்டு இந்த கட்சிக்கு வந்துருச்சு இல்லையா? அப்ப அதுக்கு வந்துட்டு புஸ்ஸி ஆனந்த் அவர்களே போய் தலைமறைவா இருந்து ஒரு நல்ல உதாரணமா மாறிடுச்சு இல்ல? இது வந்துட்டு ஒரு கரும்புள்ளி தானே சார்?
இல்லை, அது கரூர் சம்பவத்துக்கு முன், கரூர் சம்பவத்துக்கு பின்னு ரெண்டாக தான் பிரிக்க முடியும். விஜயினுடைய அரசியல் வாழ்க்கையும் சரி, இந்த தவேக்காவனுடைய அந்த வளர்ச்சியும் அப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஒரேடியாக வந்து இந்த சம்பவம் தவெக மேலே ஒரு வெறுப்பை உருவாக்கியிருக்கான்னா இல்லை. அங்கே கரூர் மாவட்டத்தில் இருக்கிற பல பேரே வந்து இதுக்கு விஜய் என்ன செய்வாருன்னு தான் கேட்குறாங்க. இந்த ப்ளஸ் பாயிண்ட்டு எந்த தலைவருக்கும் வராதுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா.
இதுவே வேற ஒரு தலைவருக்கு நேர்ந்திருந்தா கரிச்சு கொட்டியிருப்பாங்க. இல்லைன்னா அந்த தலைவர்கள் சம்பந்தப்பட்டவர்களுடைய வீடுகளுக்கு போய் வீட்டே நொறுக்கிடுவாங்க. ஸோ அப்படியெல்லாம் நடக்காமல் விஜய் என்ன பண்ணுவாருங்க அப்படின்னு கேட்கறது இருக்குல்ல. அப்போ விஜயை இவங்க எங்கே கொண்டு போய் வச்சிருக்காங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த பாருங்க, இந்த கரூர் சம்பவத்தில் ஒரு குழந்தை இறந்துருக்கு. இறந்த குழந்தையினுடைய அந்த படத்தை வந்து அவர் விஜய் படத்தோட வச்சு சேர்த்து வச்சிருக்கிறார்.
அப்போ யோசிச்சு பாருங்களேன், இது எப்படி அவங்க இதை எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது. அதனால் ஒரேடியாக வந்து இவங்க மேலே ஒரு கரை விழுந்துருச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. பட்டு விழுந்தது விழுந்தது தான். அது ரொம்ப நீங்கள் அவுட் ஆஃப் அரசியல்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சம்பவம் நடப்பதற்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு காரணமாக ஆயிட்டார். அப்போது இனிமேல் சரியாக இருக்கணுங்கிறது ஒன்று. இந்த நடந்த சம்பவத்திற்கு பிறகு இவர் நடந்து கொண்ட விதங்கள்லாம் யோசிக்கும் போது நமக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாகவே இருக்குது. அதெல்லாம் அவர் தவிர்த்திருக்கணுங்கிறது நம்முடைய தனிப்பட்ட பார்வை. ஆனால் சம்பந்தப்பட்டவர்கள் அப்படி பார்க்கலங்கிறது தான் அதில் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
நீங்க சொன்னீங்க அதெல்லாம் அவர் தவிர்த்திருக்கணும்னு. நிச்சயமா ஒரு அரசியல் தலைவர் ஒரு கட்சியில முக்கியமான ஒரு நிலையில இருக்கும்போது இதையெல்லாம் தவிர்த்திருக்கணும். பட் இதெல்லாம் தாண்டி ஒரு 2 நாள் கழிச்சு அவர் வந்துட்டு கிளீன், அதாவது பர்ஃபெக்டான ஒரு ஷேப்போட ஒரு பியர்டை வச்சுட்டு அவர் பேசினதே கூட ஒரு கேள்விக்குறியாச்சு.
ஆமாம்
என்னங்க 2 நாள் முன்னால் சோகத்துல இருக்காருன்றீங்க, அவர் பர்ஃபெக்டா ட்ரிம் பண்ணிட்டு வந்து உட்கார்றாரு. இப்படி ஏகப்பட்ட கலவையான விமர்சனங்கள். ஆனா விஜய் சினிமால இருக்கும்போது இந்த மாதிரி தவறுகள் எதுவுமே பண்ணவே இல்லை.
ஆமாம்
அவர் எந்த இடத்துல எந்த முடிவு வந்துட்டு எடுத்தாலும் அது ரொம்ப பிளான்டா கரெக்டா இருக்கும்.
ஆமாம்.
அரசியல்ல மட்டும் ஏன் சார் இவ்வளோ?
அது அரசியல் புதுசு இல்லை, சினிமா அவருக்கு ரொம்ப பழகுனது, அவர் கரெக்டாக தெரியும். லைட்டிங் இங்கே வச்சா அது எப்படி இருக்கும், அங்கே வச்சா எப்படி இருக்கும், எல்லாமே தெரியும் அவருக்கு. பட் அரசியல் புதுசு தானே. ஸோ அதனால் வந்து திடீர்னு அவர் தனிமையில் விடப்பட்டோன்னு கரெக்டாக அவரால் ஜட்ஜ் பண்ண முடியலன்னு தான் நான் நினைக்கிறேன். அங்கு நடந்த தவறுகள் தான். அவர் வந்து உடனடியாக ஒரு வீடியோ போடாதது, அந்த வீடியோவையும் முழுமையாக போடாதது. ரொம்ப வெளிப்படையாக பேசணும்னா ஒரு ஆடியோ குவாலிட்டி கூட இல்லைங்க. அப்போ அது எப்படி அவங்கெல்லாம் எவ்வளோ காஸ்ட்லியான ஃபோன் வச்சுருப்பாங்க. சாதாரணமாக ஃபோனில் எடுத்தால் கூட அது எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். எதுவுமே இல்லாமல் ஒரு எக்கோ இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி புவரான ஒரு ஆடியோ ஃப்ரீக்வன்சி அது. அதெல்லாம் எப்படி வெளியிட்டாங்கன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பட் அதான் அனுபவமின்மைன்னு நம்ம ஒரேடியாக அதை கடந்து போயிடவும் முடியாது. நிறையா கற்றுக்க வேண்டியது இருக்குது. அதை நம்ம இந்த நேரத்தில் சொல்லித்தான் ஆகணும்.
சார் இப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்துட்டு இப்ப நீங்க சொன்னீங்க கடலுக்குள்ள போயிருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு. ஆனா அவர் ஏற்காடு, ஏலகிரி இப்படி ஏகப்பட்ட ஊர்கள் சொன்னாங்க இல்லையா? இந்த ஒரு 15 நாள் கழிச்சு அவர் வராரு. இவர் ஆரவாரமா மக்கள் வந்துட்டு, அதாவது அவரோட கட்சியினர் வரவேற்கிறாங்க. ஆனா மக்களுடைய பார்வையில இப்ப விஜயாவது சொல்லிட்டாரு, நான் வீட்டுல தான் இருக்கிறேன், எப்ப வேணாலும் நீங்க வாங்க அப்படின்னு. புஸ்ஸி ஆனந்த் வந்துட்டு ஓடிட்டாரு அப்படின்னும் போது திருப்பி ஒரு மக்களை சந்திக்கும் போது மக்கள் இந்த கேள்வி கேட்க மாட்டாங்க.
இல்லை, அப்படிலாம் கிடையாதுங்க. இப்போது மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்தா இவங்கெல்லாம் இன்னும் கூட கரெக்டாக இருந்திருப்பாங்க. நம்மளை கேட்க மாட்டாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த மாதிரி தவறான முடிவுகளை அவங்க எடுக்கிறாங்க. அப்போ மக்கள் மீது ஒரு பயம் இல்லைன்னு கூட வச்சுங்களேன். மக்களும் வந்து கண்மூடித்தனமாக தவெகவை ஆதரிக்கிறாங்க. விஜயை வந்து கண்மூடித்தனமாக ஆதரிக்கிறாங்க. நீ என்ன பண்ணாலும் நான் உன் பக்கத்தில் நிற்பேங்கிறது இருக்குல்ல, இந்த இதுதான் பல பேரை இங்கே அதிர்ச்சிக்கு உள்ளாக்குது. என்னடா இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இவ்வளவு இறப்புகள், இவ்வளவு கண்ணீர், இது நினச்சிருந்தா தவிர்த்திருக்கலாம். ஆனாலும் இந்த கூட்டம் வந்து அவர் பின்னால் நிற்கிது, இது எப்படின்னு புரியாமல் தான் பல பேர் தவிக்கிறாங்க. அப்போ இதற்கு காரணமானவர்கள் இவர்கள் தான் தெரிஞ்ச பிறகும் கோபம் வரலன்னா ஒரு தனிப்பட்ட புசியாக இருந்துட்டு என்னத்தை கோவப்பட போகிறேன்?
நிச்சயமா.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
ஆனா மக்கள் வந்துட்டு விஜய் மேல இவ்ளோ மரியாதை, சமீப காலமா விஜய் மேல ஏகப்பட்ட நெகட்டிவிட்டி இருக்கு. அது ஒரு குடும்பம் சார்ந்து பர்சனலா எல்லா இடத்துலயும் வந்துட்டு விஜய் வந்துட்டு ஏதோ ஒரு விதத்துல நெகட்டிவிட்டி பரப்பிட்டே தான் இருக்கான்னு வைங்க சார். இதையெல்லாம் தாண்டி ஒரு 40 உயிர்கள் பலியானதை கூட மக்கள் பெருசா எடுத்துக்கல. ஓகே வரட்டும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சில பேர் வந்துட்டு எங்கிட்ட வந்துட்டு கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு போறதுக்காக கேட்டாங்க. நாங்க விஜயை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டோம்லாம் சொல்லிட்டோம். ஏன் சார்?
அதை தான் சொல்கிறேன், அதுதான் ஆச்சரியமாக இருக்குன்றேன். அது அது வந்து தேர்தலில் ஓட்டாக மாறுச்சுன்னா அவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ் தான். இப்போ அதற்குள் வந்து இன்னொரு 6 மாதம் இருக்குன்னு வைங்களேன். இந்த 6 மாதத்தில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து அது இன்னும் ஜாஸ்தியாகும். கட்டாயமாக குறைவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இதை விட மோசமான ஒரு சம்பவம் எதிர்காலத்தில் நடக்க போகிறதில்லை.
நிச்சயமா.
அதிலேயே விஜய் மீது கோவப்படாதவங்க இந்த 6 மாதத்தில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இன்னும் அவங்களுக்கு பிடிக்கிற அளவுக்கு இருந்ததுன்னா இன்னும் கூட அந்த கூட்டம் கூட தான் போகுது. எப்படி இருந்தாலும் தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய சவாலாக அவர் இருப்பார்.
இப்போ உங்களோட அனுபவத்துல வந்துட்டு நீங்க எம்ஜிஆர் அவர்கள்லேருந்து எல்லா விதமான நடிகர்களுடைய வரவு, அதுல இருக்கக்கூடிய பின்னடைவுகளை நீங்க பார்த்திருப்பீங்க சார். ஆனா யாருக்குமே இல்லாத மாதிரியான ஒரு நிலை விஜய்க்கு இருப்பதுன்றது எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஆனா அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு விதத்துல வந்துட்டு எம்ஜிஆர் அவர்களையும் விஜயையும் பொருத்தி பார்க்க முடியுதா சார் எங்கேயாவது ஒரு இடத்துல?
கட்டாயமாக அப்படித்தானங்க இருக்கு. இப்போ எம்ஜிஆர் வரும்போது எப்படி வந்து கூட்டம் ஆர்ப்பரிச்சு நின்றுச்சோ, அவரை பாத்திர மாட்டோமான்னு தவிச்சுதோ, அதே தானே இப்பயும் நடக்குது. இப்போ இவ்வளோ பேரும் வந்து அந்த கூட்டத்தை பார்க்குறாங்க. உள்ளே போனால் நம்ம சிக்கிப்போன்னு தெரிஞ்சு தானே உள்ளே போகிறாங்க. அப்போ என்ன காரணத்துக்காக போகிறாங்க? அவரை நேரில் பார்க்கணும். தினந்தோறும் டிவியில் ஒரு படம் வருது, எல்லா சேனலும் லைவ் பண்ணுது. இன்னும் க்ளோஸ்அப்பாக நீங்கள் வீட்டில் உட்காந்துருந்தா பார்க்க போகிறீங்க. எல்லார் வீட்லேயும் டிவி இருக்குது. அப்போ அதை தாண்டி நான் அவரை பார்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னா இப்போ எப்படி எம்ஜிஆர் மீது ஒரு பெரிய அன்பு வச்சுருந்தாங்களோ அதானே இங்கே நடக்குது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு எம்ஜிஆராக தான் இருக்கார் அவர்.
ஆனா ஒரே ஒரு இடத்துல ஒரு பார்வையா பார்க்கப்பட்டது என்னன்னா, இந்த கரூர் சம்பவத்துல விஜய் வந்துட்டு திரும்பி வெளியேறிட்டாரு, திருச்சிக்கு போய் எங்க சென்னை வந்துட்டாருன்றதை வந்துட்டு ஒரு தவறான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. பட் அந்த இடத்துல விஜயகாந்த் அவர்கள் இருந்திருந்தா இந்த சம்பவம் இப்படி இருந்திருக்காது, நிச்சயமா அதற்கான ஒரு ஸ்டெப்பே வேற மாதிரி இருந்திருக்கும்னு நிறைய தேமுதிக தொண்டர்கள் பேசுறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அது உண்மைதான். அது வந்து எப்பவுமே ஒரு களத்தில் இருக்கக்கூடிய ஆள். நாங்கள் அதெல்லாம் பல முறை பார்த்துருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் அந்த நெய்வேலியில் வந்து போராட்டம் ஒன்று நடத்தினாங்க. தமிழ் திரையுலகத்தை சார்ந்தவர்கள் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. அதில் வந்து தயாரிப்பாளர்கள், நடிகர் சங்கம், பெப்சி எல்லாரையும் சேர்த்து இங்கேருந்து ஒரு 160 பஸ்ஸில் நெய்வேலிக்கு போனோம். அப்போ பத்திரிகையாளர்களும் அவங்க கூட போனோம். அப்போ வந்து விஜயகாந்த் நடந்துக்கிட்ட அந்த விதம், அந்த கூட்டத்தை ஹேண்டில் பண்ணது, அதெல்லாம் நாம் பார்த்துருக்கோம். பல விஷயங்களில் நம்ம பார்த்துருக்கோம். அது எப்படி அவர் ஆர்கனைஸ் பண்ணுவாருன்ட்டு. அவர் வந்து தன்னை பெரிய நடிகராகவோ அப்படிலாம் நினச்சதே கிடையாது. படார்னு வேட்டியை மடித்து கட்டி இறங்கிடுவார். அது எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனைக்குரிய இடமா இருந்தாலும் சரி, டக்குன்னு இறங்கி அதை தீர்த்துட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பார். ஸோ அப்படி பழகினவர். என்னன்னா, அவர் மதுரையில் வளர்ந்த விதம், அவர் எங்கள் மதுரை மண்ணே உங்களுக்கு தெரியும். அவர் தினந்தோறும் வந்து என்னென்ன நடக்கும், அவர் அங்கே என்னெல்லாம் பண்ணியிருப்பார் அப்படின்லாம். அப்படியே வளர்ந்து இங்கே வந்து தினந்தோறும் பஞ்சாயத்து, நடிகர்கள் தொடர்பாக வரும், தயாரிப்பாளர் தொடர்பாக வரும், படப்பிடிப்பில் அந்த பிரச்சனைன்னு வரும், ஒரு நடிகைக்கு இந்த பிரச்சனைன்னு வரும், எல்லாத்தையும் அவர் தானே உட்காந்து பேசுவார். அப்போ அது பழகி போன ஒன்றா அவருக்கு மாறிடுது. பட் இவர் வந்து இப்போ தான் ஃப்ரிட்ஜிலேருந்து இந்த ஆப்பிளை தூக்கி வெளியில் வச்சுருக்காங்க. அப்போ இந்த அனுபவமே கிடையாது. என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே பிளாங்க் ஆகி முதல்ல இங்கேருந்து போயிடுவோம்னு வந்துட்டாங்க. அதுதான் இவங்க பண்ண மிகப்பெரிய தவறு. என்ன, காவல்துறை சொன்னிச்சு நாங்கள் போனோம்னு சொல்கிறாங்க, அதற்கான எவிடன்ஸ் வந்து நீதிமன்றத்தில் இவங்க ப்ரொடியூஸ் பண்ணணும். அதெல்லாம் பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவ்வளோ அழுத்தம் திருத்தமாக அவங்க சொல்கிறாங்க, காவல்துறை தான் எங்களை போக சொன்னுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் அவங்க நிரூபிக்கும் போது பேசலாம்.
சார், ஆனா இவ்வளோ பக்குவமாக இருந்த, இவ்வளோ அனுபவம் உள்ள விஜயகாந்த் அவர்களாலே அரசியல்ல ஒரு பெரிய ஒரு இடத்தை போய் அடைய முடியல. விஜயால சாத்தியமா?
இல்லை, விஜய் வந்து விஜயகாந்த் மாதிரி இல்லை. அதுதான் விஜயகாந்தை விட கவனமாக இருக்கார்.
சிறப்பு, சிறப்பு.
விஜயகாந்த் வந்து ப்ரெஸ்ஸை நெருங்க விட்டு அவர் ஒரு குடிகாரங்கிற ஒரு இமேஜ் இந்த சமூகத்தில் உருவாக்க அவர் ஒரு காரணமாயிட்டார். உடல்நிலை சார்ந்த விஷயம், அவர் வாய் குளர்னதுங்கிறது வந்து ஒரு குடிச்சிட்டு குளறல, உடல்நிலையில் பிரச்சனை, அவருக்கு ஏதோ கழுத்து வழியாக போகிற நரம்புல ஏதோ பிரச்சனைலாம் சொல்கிறாங்க. பின் கழுத்து வழியாக போனதில் ஒரு பிரச்சனை, அதனால் அவருக்கு வாய்ஸ் வந்து மனசு நினைக்கும் அந்த வேகத்துக்கு வாயால் பேச முடியாதுங்கிற மாதிரிலாம் சிக்கல்கள் இருந்துச்சு. ஆனால் இங்கே என்ன பிரபகண்டா பண்ணாங்க, 24 மணி நேரமும் அவர் குடிச்சிட்டே இருப்பார், தள்ளாடுறாரு பாருங்க அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி நிறைய அவரை கோபப்படுத்துகிற மாதிரி கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இவரும் வந்து பொறுமையாக பேச மாட்டார். அவரை பொறுத்த அளவுக்கு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, என்ன நினைக்கிறாரோ அதை பேசிடுவார். ஏடா கூடமாக கேள்வி கேட்கும்போது ஏடா கூடமாக ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சு, இது வந்து பாருங்க ஒரு அரசியல் தலைவருக்கு அழகா எப்படி ஆயிட்டாரு பாருங்க அப்படின்னு சொல்லி அப்படியே பெருசாக அவரை வந்து பேசி கவுத்து விட்டாங்க. விஜய் அதில் கவனமாக இருக்கார். நீங்கள் மைக்கை எடுத்துகிட்டு பக்கத்தில் வந்து நான் பேசினா தானே எனக்கு இப்படி ஒன்று உருவாக்குவீங்க, பேசவே மாட்டேன் போங்க அப்படின்ட்டு அவரை சுற்றி ஒரு அகழியை கட்டிட்டார். யாரும் என்னை நெருங்க முடியாது, நான் இப்படி தான், மக்கள் நான் இப்படி இருக்கிறத விரும்புகிறாங்க, அது ஓட்டா மாறும்போது பார்த்துக்கலாம், நான் வந்து உங்களுடைய சூழ்ச்சிக்கு நான் மாட்ட மாட்டேங்கிறதுல தெளிவாக இருக்கார். ஒருவேளை விஜயகாந்தை விட இவர் இப்படி ஒரு முடிவு எடுத்தது அவருக்கு ப்ளஸ்ஸாக அமையும் தான் நான் பார்க்குறேன்.
இப்ப இதெல்லாம் தாண்டி பொங்கலுக்கு வந்துட்டு ஜனநாயகன் வரணும். இப்ப ஏற்கனவே வாங்கின அடி அவ்வளவு பெருசா இருக்கு. இப்ப இதெல்லாம் தாண்டி வந்துட்டு டிஎம்கே வந்துட்டு மோஸ்டா தடை பண்ண மாட்டாங்க அப்படின்னா கூட வேற விதத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த படம் ரிலீஸ் ஆகாம இருப்பதற்கான வேலைகளை பண்ணுவதற்கான சாத்தியம் உண்டா சார்?
இப்போ ஆக்சுவலாக என்னென்னா, அந்த படத்தை ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் வாங்கியிருக்கிறார். அவர் ரெட் ஜெயிண்ட்டுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு தயாரிப்பாளர், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர். இப்போ அவருக்கு வந்து முதல்ல விஜய் கொடுக்க வேண்டாங்கிற மாதிரிலாம் முடிவு எடுத்தார். அது இல்லைன்னே சொல்லிட்டாங்க, விஜய் சாரும் உங்களுக்கு கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாருலாம் சொல்லிட்டாங்க. அதற்கப்புறமும் அவர் கொஞ்சம் முயற்சி பண்ணி இன்றைக்கி அச்சு வினோத்தினுடைய சிபாரிசின் பேரில் அந்த படத்தை அவர் வாங்கிட்டார், தமிழ்நாடு தியேட்டர்கள் வாங்கிட்டார். இதற்கப்புறம் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. அவர் வந்து உள்ளபடியே ஒரு ஒரு மனது வெள்ளை மனதோடையே வாங்கியிருக்கலாம், அது பின்னாடி எந்த சூழ்ச்சியும் இல்லாமல் வாங்கியிருக்கலாம். ஒருவேளை அந்த ரிலீஸ் நேரத்தில் அவருக்கு ஏதாவது அழுத்தம் கொடுக்கப்பட்டால் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. ஆனால் படத்தை நிம்மதியாக வர விட மாட்டாங்க. அது வந்து இயற்கை தானே. இப்போ நீங்கள் மேடைக்கு மேடை என்னை ஏறி ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுவீங்க, எல்லை தாண்டி பேசுவீங்க. ஏன்னா ஒரு முதலமைச்சரை சொல்வதற்கான ஒரு கண்ணியம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை தாண்டி பேசும்பொழுது அவருக்கும் ஒரு கோபம் வரும்ல. அது வெளியில் காமிச்சிக்கலன்னா கூட எங்கேயாவது ஒரு இடத்துல ரியாக்ட் பண்ணணும்னு நினைப்பாங்கல்ல. அவர் பண்ணலன்னா கூட அவரை சுற்றி இருப்பவர்கள் பண்ணுவாங்க. ஏதோ ஒன்று இந்த படத்தை டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினச்சாங்கன்னு வச்சுங்களேன், கட்டாயமாக அது நடக்கும். ஆனால் அதை மீறி அந்த படம் வரும், ஓடும். அதைத்தான் நான் திரும்ப அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், ஓடும். ஏன்னா அந்த படத்தினுடைய கண்டென்ட் அப்படி, அந்த படத்தில் இவங்க போட்டிருக்கிற இன்புட் அப்படி. நீங்கள் நிறைய வியக்கக்கூடிய பல விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. அட்லி இருக்கார், நெல்சன் இருக்கார், லோகேஷ் கனகராஜ் இருக்கார், அனிருத் ஸ்க்ரீனில் வராரு. இந்த மாதிரி என்னெல்லாம் இருக்கா எல்லாத்தையும் அள்ளி போட்டிருக்காங்க. அப்போ அந்த படம் வந்து ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு படமாக இருக்கும். அதுக்குள்ளே ஒரு பொலிட்டிக்கல் பஞ்சாயத்தும் இருக்குது.
சார், ஆனா வந்துட்டு இப்போ டான் பிக்சர்ஸும் வந்துட்டு டிஎம்கே தான். இப்போ ரோமியோவும் ஆல்மோஸ்ட் வந்து ரெட் ஜெயிண்டோட பயங்கர லிங்கா இருக்கும்போது அவங்களுடைய படத்தையும் அவங்க ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுவாங்களா? அந்த விதத்துல பார்க்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாம கூட இருக்க வாய்ப்பு இருக்கோ?
இல்லை, டான் பிக்சர்ஸை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து ஒரு கொஞ்சம் 14ஆம் தேதி வராங்கன்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
பராசக்தி வந்து 14ம் ஜனநாயகன் வந்து 9த்தும் வருது.
ம். ம்.
ஸோ அப்போ அந்த கேப் இருக்குது, ஒரு 5 நாள் கேப் இருக்குது, அது போதுமானது தான்.
ம். நிச்சயமா.
முக்கியமாக அந்த பெரிய ஓப்பனிங், ஒருவேளை படம் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தியேட்டர் கொடுக்குறதுல இவங்க கொஞ்சம் தயங்குவாங்க. என்ன சார் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்திருக்க கூடாதெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் இருக்குது. பட் இன்னும் நாட்கள் இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்து வருதா வரலையா அப்படிங்கிறதே நம்ம வந்து இனிமே தான்.
எனக்கு ஏன் இந்த கேள்வி வந்தது அப்படின்னா சார், காவலன் ஆடுகளம் இது ரெண்டும் ஒண்ணா வரும்போது வந்துட்டு காவலனுக்கு தேட்டர் பஞ்சாயத்துங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆடுகளம் ரொம்ப ஸ்மூத்தா அதை வந்துட்டு ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுச்சு. ஸோ அதே மாதிரி திருப்பி ஒரு சூழ்நிலை வருதே.
இல்லைங்க, விஜய் ஏன் அரசியலுக்கு வந்தாருன்னா தொடர்ந்து அவருடைய படங்கள் வரும்போது இந்த ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி அவருடைய படங்களுக்கு கொடுத்த இடையூறு தான். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ஏன் ஒரு படத்தை கூட நிம்மதியாக ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறீங்க, அந்த அதிகாரத்தை வச்சு தானே இவ்வளவும் பண்ணுறீங்க, நானே அந்த அதிகாரத்துக்கு வர்றேன்னு தான் அவர் அரசியலுக்கு வர்றாரு. அது இப்போவும் தொடருது. இதுதானே கடைசி படம். இதுக்கப்புறம் வந்து முழுக்க முழுக்க அவருக்கு அரசியல் தான்.
<laughs>
ஸோ என்ன பண்ண போறாருன்னு பார்ப்போம்.
நிச்சயமா. ரொம்ப நன்றி சார் நேரத்தை தகவல்.
நன்றி.